கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையிலே இயற்கை வளத்தை கொள்ளையடித்து அதற்கு அதை கேரளாவுக்கு எடுத்துச் சென்று மிகப்பெரிய ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை தொடர்ந்தால் கேரளா வயநாட்டு பகுதியிலே மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு நூற்றுக்கணக்கானோர் இறந்தார்கள். அது போன்ற ஒரு சம்பவம் கன்னியாகுமரி மாவட்டத்திலே நடைபெறலாம். கணக்கில்லாத, அனுமதி இல்லாத கனிம வளங்களை, இயற்கை வளங்களை சட்டத்திற்கு எதிராக சுரண்டி அழித்து தினம் தினம் ஆயிரக்கணக்கான லாரி மூலமாக கேரளாவுக்கு கடத்தி செல்கிறார்கள். இதற்கு எத்தனையோ முறை நாங்கள் அழுத்தம் கொடுத்தோம், போராட்டம் நடத்தினோம், வழக்கு பதிவு செய்தோம், அறிக்கைகள் பல அறிக்கைகள் நான் கொடுத்திருக்கின்றேன். ஆனால் அரசாங்கம், குறிப்பாக திமுக அரசு எந்த நடவடிக்கையிலும் ஈடுபடவில்லை. தமிழக அரசு நினைத்தால் நிச்சயமாக இதை தடுத்து நிறுத்தலாம். கேரளாவிலே அங்கே எந்த பகுதியிலும் மணல் எடுக்க முடியாது, பாறைகளை உடைக்க முடியாது, மலைகளை அழிக்க முடியாது. சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும், நீர் ஆதாரங்களை பாதுகாக்க வேண்டும். எதுவுமே அங்கே கெடுக்க முடியாத சட்டங்களும் சூழல்களும் அங்க இருக்கின்ற அரசியல் கட்சிகளும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வாக இருக்கின்றார்கள். ஆனால் இங்கே ஆட்சிக்கு வந்தவுடன் மலையை அழிப்பதும், மண்ணையை அழிப்பதும், ஆறுகளை அழிப்பதும், இயற்கை வளங்களை அழிப்பதும் இது ஒரு தொழிலாக வைத்திருக்கின்ற திமுக மக்கள் பார்த்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கொடுப்போம் என்று பல முறை வாக்குறுதிகள் கொடுத்தோம். இன்று மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். ககன்தீப் சிங் பேடி தலைமையில ஒரு இடைக்கால ஒரு அறிக்கை. அது என்ன இடைக்கால அறிக்கை? அதெல்லாம் என்ன பண்ண போறாங்க? ஏன் உங்களால பழைய ஓய்வூதியம் கொடுக்க முடியல? ஜெயலலிதா அம்மையார் இருக்கின்ற நேரத்திலே சாந்தா ஷீலா நாயர் அவர் தலைமையில ஒரு குழு அமைத்தார்கள். அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் நேரத்திலே ஸ்ரீதரன் அவர்கள் தலைமையிலே ஒரு குழு அமைத்தார்கள். அந்த குழு பரிந்துரை எல்லாம் இருக்கு. இப்போ திடீர்னு கடைசி ஆண்டுல எங்களுடைய அழுத்தம் காரணத்தால் அழுத்தம் காரணத்தால் தான் மூத்த ஐஏஎஸ் அதிகாரி ககன்தீப் சிங் பேடி தலைமையில ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பு ஒரு குழு அமைத்து அதற்கு பரிந்துரைக்கு ஒரு குழு. ஆறு மாதமாக அமைதியா இருந்த அந்த குழு பிறகு நான் அழுத்தம் கொடுத்து அறிக்கையில் விட்ட பிறகுதான் ஒரு இடைக்கால ஒரு அறிக்கை. இந்தியாவிலே ஏழு மாநிலங்களில் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பழைய ஓய்வூதியம் கொடுக்கின்றார்கள். ஏழு மாநிலங்கள் கொடுக்கிறார்கள். அதிலும் தமிழ்நாட்டை விட மிக மோசமான நிதி நெருக்கடியில் உள்ள மாநிலங்களும் கொடுக்குறாங்கன்னா தமிழ்நாட்டில் ஏன் கொடுக்க கூடாது, கொடுக்க முடியாது? இது அரசு ஊழியர்களையும் ஆசிரியர்களையும் ஏமாற்றுகின்ற ஒரு செயலா நான் பார்க்கிறேன். நான் நான் மட்டும் இல்ல, அரசு ஊழியர்களுக்கு தெரியும். நிச்சயமாக இந்த தேர்தலில் ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் திமுக எதிராக தான் வாக்களிப்பார்கள். மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு அவர்களை அவர்கள் மூலமாக அரசுக்கு வரும். அடுத்தது, தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என நீண்ட ஆண்டுகளாக கோரிக்கை நாங்கள் மட்டுமல்ல, அனைத்து தரப்பு மக்களும் அனைத்து கட்சியும் வைத்திருக்கிறார்கள். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பல முறை சட்டமன்றத்தில் தமிழ்நாட்டு அரசுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அதிகாரம் இல்லை என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சட்டமன்றத்துக்குள்ளேயும் வெளியிலையும் சொல்லிட்டு வர்றாரு. இது எவ்வளவு பெரிய ஒரு துரோகமா நான் பார்க்கிறேன். சமூக நீதிக்கு எதிரான ஒரு பெரிய துரோகம் ஸ்டாலின் அவர்கள் செய்து வருகிறார்கள். நாங்கள் கேட்பது சாதிவாரி கணக்கெடுப்பு என்ற சர்வே, சென்சஸ் கிடையாது. சென்சஸ் மத்திய அரசு எடுக்கணும், சர்வே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் எடுக்கணும். இது கர்நாடகா உயர்நீதிமன்றம் அதை உறுதி செய்திருக்கிறது. சமீபத்தில் ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். அதில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு, அதாவது சர்வே நடத்துவதற்கு மாநில மத்திய அரசு மட்டுமல்ல மாநில அரசுக்கும் உரிமை இருக்கிறது என்று கர்நாடகா உயர் நீதிமன்றம் தீர்ப்பை வழங்கியிருக்கிறது, தெளிவாக வழங்கியிருக்கின்றார்கள். இந்த தீர்ப்புக்கு பிறகும் முதலமைச்சர் அவர்கள் மௌனமாக இருக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக இது சமூக நீதிக்கு அவர்கள் செய்கின்ற துரோகமாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். கர்நாடக அரசு இரண்டாவது முறை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இப்போது எழுபத்தி ஐந்து விழுக்காடு அது வேலைகளை முடித்திருக்கின்றார்கள். இன்னும் பதினைஞ்சு விழுக்காடு தான் இருக்கிறது. இந்த விடுமுறை நாட்களுக்கு பிறகு அதை முடிக்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. இதே போன்று Indian Statistical Act two thousand eight அதன்படிதான் கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, பீகார், ஜார்க்கண்ட் மாநிலம் எடுத்து முடி முடித்திருக்கின்றார்கள். இதைத்தான் நாங்களும் கேட்கின்றோம். இதற்கு தமிழகம் தமிழக அரசுக்கு ஒரு அவசரம் என்னன்னா, அது தமிழக தமிழ்நாட்டுக்கு ஒரு அவசரம் என்னன்னா, அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்திலே ஒரு வழக்கு இருக்கிறது. அந்த வழக்கு என்னைக்கு வேணா வரலாம். அந்த வழக்கு வந்தால் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கின்ற அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து செய்கின்ற ஒரு சூழல் ஏற்படலாம். உச்சநீதிமன்றத்திற்கு தேவையானது டேட்டா.
அதில் கணக்கெடுப்பு நடத்தினால்தான் அந்த டேட்டா கிடைக்கும். அதற்கு கூட முதலமைச்சர் எடுக்க முடியாத பிடிவாதமாக ஒரு முதலமைச்சர் இவர் வேண்டுமென்றே எடுக்க முடியாது என்று சொல்கின்ற ஒரு முதலமைச்சர். நிச்சயமாக இது அனைத்து தரப்பு மக்களும் இது பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். சமூக நீதிக்கு ஒரு துரோகம் செய்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் திமுகவுக்கும் ஒரு மிகப்பெரிய பாடத்தை மக்கள் புகட்டுவார்கள். ஏன்னா இது மக்களுடைய கல்வி, மக்களுடைய வேலை சம்பந்தமான பிரச்சனை, மக்களுடைய முன்னேற்றம் சம்பந்தமான பிரச்சனை. மக்கள் என்று சொன்னால் நான் அடித்தள மக்கள், பட்டியலின மக்கள், பழங்குடி மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், அனைத்து தரப்பு மக்களுடைய கோரிக்கை இது. இந்த மக்கள் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு மக்கள் இந்த மக்கள் தான். ஆக அவர்களுக்கு பயன்படுகின்ற இந்த கணக்கெடுப்பு நடத்துவதற்கு என்ன தயக்கம் அரசுக்கு, திமுகவுக்கு என்ன தயக்கம், முதலமைச்சர் என்ன தயக்கம்? அது இப்ப இருக்கின்ற கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல வைத்த கணக்கெடுப்பு தான் நடத்தி, அதை வச்சுதான் இடஒதுக்கீடும் சில நலத்திட்டங்களும் கொடுத்துட்டு வராங்க. இப்போ நமக்கு தேவையான நவீன ஒரு கணக்கெடுப்பு வேண்டும். அடுத்த ஐம்பது ஆண்டுகள் அந்த கணக்கெடுப்பை வைத்து நல்ல திட்டங்களை கொண்டு வந்து அடித்தள மக்களை முன்னேற்றுவதற்கு இந்த கணக்கெடுப்பு ஏதுவாக இருக்கும், இந்த தரவுகள் ஏதுவாக இருக்கும். அடுத்தது, சில நாட்களுக்கு முன்பு தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு விவசாயிகள் கடந்த மூன்று ஆண்டுகளில் திமுக ஆட்சியில தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வந்தது வெளியில. எவ்வளவு வேதனையான ஒரு செய்தி இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு விவசாயிகள் கடன் தொல்லையால் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார் என்று இது ஒரு செய்தியா கூட வெளியில வரல, இது ஒரு வாதமா கூட வரல, தொலைக்காட்சியிலயும் ஒரு வாதம் இல்ல. எவ்வளவு பெரிய ஒரு செய்தி இது. கரூர் சம்பவம் ஒரு துயரமான சம்பவம், அது மாற்று கருத்து கிடையாது. நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு விவசாயிகள் மூன்று ஆண்டுகளில் தற்கொலை செய்திருக்கின்றார்கள். அவர்கள் உயிரை அவரே எடுத்துட்டு இருக்காங்க. அப்ப இது ஒரு செய்தியா வரலையா? மக்களுக்கு இது என்ன ஒரு பொருட்டா இல்லையா? நமக்கு சோறு போடுற விவசாயிகள், கடவுளா நம்ம பாக்குற விவசாயிகள் தான் இன்னைக்கு இறந்துட்டு இருக்காங்க, தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இதற்கு என்ன வழி, அரசு என்ன செய்ய செய்திருக்கின்றார்கள், செய்து கொண்டிருக்கின்றார்கள்? விவசாயத்தை முழுமையிலும் நாசப்படுத்தி விட்டார்கள் திமுக ஆட்சியில். வரலாற்றில் தமிழ் தமிழ்நாட்டின் வரலாற்றுல முதல் முறையாக மைனஸ் ஃபைவ் பர்சன்ட் வளர்ச்சி, மைனஸ்ல இருக்கு விவசாயத்தை, வேளாண் வளர்ச்சி தமிழ்நாட்டுல. இது காரணம் வந்து விவசாயம்னா என்னன்னு தெரியாத ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இருக்கிறார், ஸ்டாலின் அவர்கள். அது மட்டுமல்ல, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் இந்த திமுக ஆட்சியில தான் அதிகமா இருக்குன்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்திருக்கு. அதிமுக ஆட்சி காலத்துல நாலாயிரத்தி ஐநூறு குழந்தைகளுக்கு மேல் குற்றங்கள், அதாவது கடைசி ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாலாயிரத்தி ஐநூறு குழந்தைகளுக்கு மேல் எதிரான குற்றங்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது குழந்தைகளுக்கு மேல் குற்றங்கள், அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு அதிகமா.
அப்போ குழந்தைகளுக்கு எதிரான ஒரு ஆட்சி, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஒரு ஆட்சி, திமுக ஆட்சி. இந்த குற்றங்களை கட்டுப்படுத்த முடியல. இது வரைக்கும் திமுக ஆட்சியில இருநூத்தி பதினேழு குழந்தைகள் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். திமுக ஆட்சியில இருநூத்தி பதினேழு குழந்தைகள். சட்டமும் கிடையாது, ஒழுங்கும் கிடையாது. முதலமைச்சர் என்னதான் பண்றாரு? முதலமைச்சர் கீழே தான் சட்டம் இருக்குது, ஒழுங்கு இருக்குது, காவல்துறை இருக்கு. முதலமைச்சருக்கு என்ன நடக்குன்னே தெரியல. இப்ப வராரு, நிகழ்ச்சி நடத்துறாங்க, விளம்பரத்துக்கு நடத்துறாங்க, அதுக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒரு பேர் வைக்கிறாங்க, அவர் வீட்டுக்கு போயிடுறாரு, அவ்வளவுதான். அதுல என்ன நடக்குது, என்ன பயன், யாருக்கு பயன், என்னன்னு தெரியாது. உங்களுடன் முதல்வர், உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டம், அதுல சும்மா முகாம் நடத்திக்கிட்டு மக்களுடைய வரி பணத்தை வீணாகிட்டு இருக்கிறாங்க. அதுல என்ன விளைவு ஒண்ணும் கிடையாது. அதுல மனு வாங்கி என்ன பண்றாங்க, ஆத்துல தூக்கி போடுறாங்க, குப்பையில தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. ஏன் நாலரை ஆண்டு காலம் என்ன பண்ணீங்க? இப்ப நெருக்கத்துல என்ன உங்களுக்கு? சமீபத்துல ஒரு நடத்தினாங்க ஒரு நிகழ்ச்சி, கல்வியில் சிறந்தது தமிழ்நாடுன்னு ஒரு ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு. ஏமாற்று வேலை, அது ஏமாற்று நிகழ்ச்சி. நேற்று கூட நான் சொன்னேன், நான் கூட்டத்துல நெல்லையில, தமிழ்நாடு கல்வி படு மோசமா இருக்கு. கல்வித்துறை, அதாவது பள்ளி கல்வியும் சரி உயர்கல்வியும் சரி, மிக மோசமான ஒரு சூழல் இருக்கிறது. அதாவது பள்ளி கல்வி எடுத்துக்கங்க, பத்து ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டுல அரசு பள்ளிக்கூடத்துல எழுபத்தி ஐந்து லட்சம் மாணவ மாணவிகள் படித்தார்கள். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு அரசு பள்ளிக்கூடங்கள். அப்போ தனியார் பள்ளிக்கூடங்கள்ல அப்போ பத்து ஆண்டுகளுக்கு முன்பு முப்பத்தி ஆறு லட்சம் பிள்ளைங்க படிச்சாங்க. இன்னைக்கு அரசு பள்ளிக்கூடங்கள்ல ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பிள்ளைங்க படிக்கிறாங்க. எழுபத்தஞ்சு லட்சத்துல இருந்து ஐம்பத்தி ரெண்டு லட்சமா குறைஞ்சிருக்கிறது அரசு பள்ளிக்கூடத்துல. தனியார் பள்ளிக்கூடத்துல முப்பத்தாறு லட்சத்துல இருந்து இன்னைக்கு அறுபத்தஞ்சு லட்சமா உயர்ந்திருக்கிறது. இதுல என்ன வேடிக்கைன்னா, அரசு பள்ளிக்கூடங்கள் பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு அரசு பள்ளிக்கூடங்கள் இருக்கு. தனியார் பள்ளிக்கூடங்கள் வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு தான். பன்னெண்டாயிரத்தி ஐநூறு தனியார் பள்ளிக்கூடங்கள்ல அறுபத்தஞ்சு லட்சம் பிள்ளைங்க படிக்கிறாங்க. ஆனா முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு அரசு பள்ளிக்கூடத்துல வெறும் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பிள்ளைங்க தான் படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ பள்ளிக்கூடத்தை மூடிட்டு வராங்க திமுக அரசு. இருநூத்தி எட்டு இருநூத்தி ஏழு பள்ளிக்கூடத்தை மூடுறாங்க. காரணம், அவங்க காரணம் சொல்றது பிள்ளைங்க சேர்க்கை இல்லை, கிராமத்துல வந்து பிறப்பு விகிதம் வந்து குறைஞ்சிருக்கு, இதெல்லாம் ஒரு காரணமா? நீங்க சரியான ஆசிரியர்கள் இல்ல, பள்ளிக்கூடம் கிடையாது, கட்டமைப்பு இல்லை. ஒரு பள்ளிக்கூடம் சேரணும்னா எவ்வளவு நம்பிக்கை வைக்கணும் பெற்றோர்கள். நம்பிக்கை வச்சாதான் பள்ளிக்கூடத்துல சேர்ப்பாங்க. அந்த நம்பிக்கை இழந்துட்டாங்க. தொடக்க பள்ளியில தமிழ்நாட்டுல நாலாயிரம் தொடக்க பள்ளியில ஒரே ஒரு ஆசிரியர் தான் இருக்கிறார். நாலாயிரம் தொடக்க பள்ளியில ஒரு லட்சம் வகுப்பறையில ஒரு ஆசிரியர் கூட கிடையாது. இதுதான் பள்ளி கல்வித்துடைய ஒரு நிலைமை. இது உயர்கல்வி அதோட மோசமா இருக்கு. தமிழ்நாட்டுல நூத்தி எண்பது கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் இருக்கிறது. அதுல நூறு கல்லூரியில முதல்வர்கள் கிடையாது, பிரின்சிபல் கிடையாது. அது மட்டும் இல்ல, பத்தாயிரத்தி ஐநூறு உதவி பேராசிரியர்கள் பணிகள் அந்த கல்லூரிகள்ல, அதுல ஒன்பதாயிரம் இடங்கள் காலியா இருக்கு. பத்தாயிரத்தி ஐநூறு உதவி பேராசிரியர்கள்ல ஒன்பதாயிரம் உதவி பேராசிரியர் இடம் காலியா இருக்கு. ஆனா நேற்று அமைச்சர் சொல்றாரு, அதுக்கு நாங்க ரெண்டாயிரத்தி எழுநூறு தான் நாங்க நிரப்புவோம்னு சொல்றாரு.
அப்போ என்னதான் நடத்திட்டு இருக்கீங்க? என்னதான் கல்வி இல்லை? இதுல என்ன கல்வி சிறந்து தமிழ்நாடு என்ன வழியில சொல்றீங்க? முதல் முறையா தமிழ்நாட்டுல இந்த கலை அறிவியல் கல்லூரி அரசு கல்லூரியில இருபத்தஞ்சு பர்சன்ட் சீட்டு காலியா இருக்கு. இது வரைக்கும் இது மாதிரி நடந்ததே கிடையாது. இருபத்தஞ்சு விழுக்காடு இடங்கள் காலியா இருக்கு. அப்ப நீங்க கல்வியில என்ன நீங்க சிறப்பா பண்ணிட்டு இருக்கீங்க? ஊழல்ல சிறப்பா நட- நடத்திட்டு இருக்கீங்க, பண்ணிட்டு இருக்கீங்க. எங்க பார்த்தாலும் லஞ்சம் ஊழல் நடந்துட்டு இருக்குது. அதுல இது ஒவ்வொரு துறையும் தோல்வி அடைஞ்சிருக்குது. தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு, திமுக அரசு நான் ஏதோ ஒரு விளம்பரத்துக்காக செஞ்சுட்டு வராங்க. தடுப்பணைகளை கட்டுன்னு சொல்றோம், நீர் மேலாண்மை திட்டங்கள் கொடுன்னு சொல்றோம். ஒண்ணுத்துக்கும் எதுவுமே செய்யாத ஒரு அரசு இது. நீர் மேலாண்மையில எந்த ஒரு கவலையில எந்த ஒரு முதலீடும் கிடையாது இல்ல. அதனால இது நிச்சயமாக மக்கள் திமுக மீது மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். சாதாரண கோபம் கிடையாது. களத்துல நான் பார்த்துட்டு வரேன். நூறு நாள் நடைபயணத்துல நான் பாக்குறேன். நான் எல்லா பகுதியும் நான் போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன். மிகுந்த கோபத்துல இருக்கிற கோபமோட ஆத்திரத்துல இருக்கிறாங்க. அதனால நிச்சயமா இந்த தேர்தலில் பெரிய பாடத்தை திமுகவுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா கடந்த மூன்று தேர்தலிலையும் திமுகவுக்கு வாக்களிச்சாங்க. நான்காவது தேர்தல் நிச்சயமா வாக்களிக்க போறது கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுகவுக்கு பெரிய வெற்றி கொடுத்தாங்க, நாற்பதுல முப்பத்தி ஒன்பது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சியில கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பதுக்கு நாற்பது கொடுத்தாங்க. இது வரைக்கும் திமுக சட்டமன்றத்துல மீண்டும் அடுத்தடுத்த ஆட்சிக்கு வந்தது கிடையாது. எழுபத்தி ஒண்ணுல தான் வந்தது. அறுபத்தி ஏழு பிறகு எழுபத்தி ஒண்ணுல வந்தது. அதன் பிறகு இது வரைக்கும் வந்தது கிடையாது. இப்பயும் அதே நிலையில தான் இருக்க போறது. அதுல நிச்சயமாக மக்கள் மிகப்பெரிய பாடத்தை திமுக புகட்டிருக்கிறார்கள். கேள்வியில் ஏதாவது
பாலியல் குற்றவாளி ஒருத்தர் வந்து கடுமையா நீங்க விமர்சிச்சிருக்கீங்க.
ஆஹ் அதான் அது சொல்ல நான் வந்துட்டேன்.
அவருடைய வீடியோ.
ஒரு ஆறு வயது ஒரு சிறுமி குழந்தை கொடூரமான முறையிலே கொலை செய்யப்பட்டு, அதாவது அதெல்லாம் நான் அது பார்க்க கூட முடியல எங்களால். கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு ஆண்டு வந்து ஆயுள் தண்டனை உறுதி செய்து, அது வந்து உயர்நீதிமன்றம் அந்த தண்டனையை உறுதி செய்து, இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல வந்து சரியான வந்து ஆதாரங்கள் இல்லை, அது டிஎன்ஏ அந்த டெஸ்ட் சரியான ஒரு கரலேஷன் இல்லை அப்படின்னு சொல்லி விடுவிக்கிறாங்கன்னா இது எவ்வளவு ஒரு வேதனை, எவ்வளவு வேதனையான ஒரு கருப்பு நாள் இன்னைக்கு. நீ நீதிக்கு ஒரு கருப்பு நாளா நான் பாக்குறேன். நான் இது வந்து நிச்சயமா கண்டிக்கத்தக்கது. எனக்கு அந்த குழந்தை யார் தான் கொலை செஞ்சாங்க? இது தமிழக அரசு சரியான முறையிலே ஆதாரங்களை கொடுக்கலன்னு தான் அர்த்தம். இது வந்து தமிழக அரசுக்கு தான் நாம நாம குறை சொல்லணும், இது பொறுப்பு எடுத்துக்கணும். நான் இது வந்து எல்லாருக்கும் தெரியும் அவன் தான் பண்ணியிருக்கிறான்னு எல்லாருக்கும் தெரியுது. உயர்நீதிமன்றம் உறுதி செஞ்சிருக்குது. உச்ச நீதிமன்றம் அந்த நீதிபதிகள் வந்து அவங்க என்ன ஏன் இப்படி இந்த முடிவு எடுத்திருக்கிறாங்கன்னு தெரியல. இது போன்ற மனித மிருகங்கள்லாம் வந்து கடுமையா தண்டிக்கப்பட வேண்டும். தண்டிக்கப்படலைன்னா அப்புறம் பயம் இல்லாம குற்றங்களை செய்வாங்க. சமீபத்துல கூட கும்மிடிப்பூண்டி பக்கத்துல ஆரப்பாக்கம் என்ற ஒரு கிராமத்துல ஒரு எட்டு வயது குழந்தைய ஒருத்தர் ஒருத்தர் அசாம்ல இருந்து வந்து ஒரு மனித மிருகம் வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறான்.
அவன் பிடிச்சி வச்சிருக்கிறாங்க, பிடிச்சிட்டாங்க. மூன்று வாரத்துக்கு பிறகு பிடிச்சி வச்சிருக்காங்க. அவன் சொன்ன காரணம், தமிழ்நாட்டுக்குள்ள அதிகமா கஞ்சா கிடைக்குது, போதை மருந்து கிடைக்குது, போதை மாத்திரை கிடைக்குது, மது கிடைக்குது, அதனாலதான் நான் தமிழ்நாட்டுக்கு நான் வந்திருக்கேன், அப்பப்போ நான் வருவேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். அப்போ இந்த போதை, இந்த கஞ்சா, இந்த காக்கேன், ஹபின், இது ஹெராயின், இது வந்து சரளமா தமிழ்நாட்டுல கிடைக்கிறது காரணத்தால் தான் குற்றங்களும் அதிகமா இருக்கு. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், நாம் சொன்னல ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொன்னல, திமுக அண்ணா திமுக ஆட்சிக்கும் திமுக ஆட்சிக்கும் இரண்டு மடங்கு அதிகமா, நாலாயிரத்தி ஐநூறு, இங்க வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரம், கிட்டத்தட்ட ஏழாயிரம். எது காரணம்? அதிகமா இந்த போதை பொருட்கள், போதை மாத்திரை இருக்கு அதுல. இது நிச்சயமாக இதற்கு ஒரு ஒரு நல்ல ஒரு முடிவு வரணும். திருவண்ணாமலையில அதே தான், ரெண்டு காவலர்கள் அங்க இருக்கின்ற ஆந்திரால இருந்து வந்த ஒரு அம்மாவையும் ஒரு பெண்ணையும் ஒரு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. ராத்திரில வந்து வழியில் மறிச்சு பாலியல் வன்கொடுமை, ரெண்டு காவலர்கள். இதுதான் தமிழ்நாட்டுடைய நிலை இருக்கு.
சார், எஸ்ஐடி இன்வெஸ்டிகேஷன்
அஷ்ரா கர்க் ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி, எனக்கு அவர் தனிப்பட்ட முறையில தெரியும். தருமபுரியில அவர் வந்து எஸ்பியா இருந்த நேரத்துல நான் அங்க நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கேன். நிச்சயமா அவர் ஒரு நல்ல ஒரு நேர்மையான முறையிலே விசாரணை செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
அப்ப ஏன் சார் சிபிஐக்கு வேணும் தொடர்ந்து என்ன வலியுறுத்தி?
இது அவருக்கு செய்யறதுக்கு முன்னாடி நான் கேட்டிருக்கேன். அவர் அவர் போடுறதுக்கு முன்னாடி நாங்க கேட்டார்.
அவங்க சிபிஐல இருந்து பின்வாங்குதா? அந்த மொழி பின்வாங்குதா?
ரெண்டு விசாரணை நடக்கட்டும், என்ன அப்ப அதனால அதனால என்ன இருக்குது?
தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடுங்கிறத வச்சு கவர்னர் விமர்சிச்சு பேசியிருக்காரா?
எதுங்க?
தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும் முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்கிறாரு. எந்த அடிப்படையில் சொல்றாருன்னு சொல்லி கவர்னர் ஒரு நாளைக்கு முன்னாடி கேள்வி கேட்டு விமர்சனங்கள் ஓடிட்டு இருக்கு.
அதான் இப்ப முதலமைச்சர் சொல்றதுக்கும் செய்யறதுக்கும் சம்பந்தமே கிடையாது. முதலமைச்சர் என்னதான் செஞ்சுட்டு வர்றாரு? தினம் ஒரு ஒரு ஷோ தான் நடத்திட்டு இருக்கிறாரு. இப்ப என்ன கடைசி நிமிஷத்துல இன்னும் ஒரு நாலு மாதம் ஆட்சியில இருக்க போறாங்க. இப்ப திட்டங்கள் கொடுக்குறாங்க, இப்ப அறிவிப்பு போடுறாங்க. என்ன நடக்க போகுது அறிவிப்புகள்லாம்? உண்மையா இல்ல. முதலமைச்சர் உண்மையா கிடையாது, எதுக்கும் உண்மையா கிடையாது. நாங்க வந்து தந்தை பெரியாருடைய கொள்ளு பேரன், அண்ணாவுடைய பேரன், கலைஞருடைய பையன் சொல்ற முதலமைச்சர், அவங்க பேர் சொல்றது கூட தகுதி இல்லைன்னு நான் சொல்றேன். நான் சமூக நீதிக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இவங்க எல்லாம் சமூக நீதிக்கு நின்றவர்கள். இவங்க பேர் தந்தை பெரியார் அவர்களும் அண்ணா அவர்களும் கலைஞர் அவர்களும் சமூக நீதிக்கு அடித்தளம் வகுத்தவர்கள். நான் கணக்கெடுப்பு நடத்த மாட்டேன், எது சம்பந்தமே இல்லைன்னு ஒரு பொய் சொல்றாருன்னா இவருக்கு சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கப்போ எப்படி பேசலாம் இவர் பத்தி?
மத்திய அரசு தானே எடுக்க சொல்றாங்க.
நான் இப்ப நான் என்ன சொல்லி நான் விளக்கம் சொன்னேன், சென்சஸ் வேற, சர்வே வேற. நாங்க கேட்கிற சர்வே தான் கேட்கிறோம். சர்வே வந்து பஞ்சாயத்து தலைவரோட எடுக்கலாம். Indian Statistic Act two thousand eight survey எடுக்க சொல்றோம் நாங்க. சர்வேலையும் டேட்டா கிடைக்கும், சென்சஸ்லயும் டேட்டா கிடைக்கும். சென்சஸ்ல கிடைக்கிற டேட்டா வந்து மேக்ரோ டேட்டா, தலை எண்ணுவாங்க. சர்வேல கிடைக்கிற டேட்டா தான் முக்கியமான டேட்டா. அது மாநில அரசு தான் எடுக்க முடியும், மத்திய அரசு எடுக்க முடியாது. மாநில அரசு இந்த துல்லியமான ஒரு டேட்டா தர தரவுகள் வந்து, அதாவது ஒரு வீட்டுக்கு போனா எழுபது கேள்விகள் கேட்கணும் ஒவ்வொரு வீட்லயும். தமிழ்நாடு ரெண்டு கோடி வீடு இருக்கு, ரெண்டு கோடி வீட்லயும் போய் ஒவ்வொரு வீட்லயும் போய் எழுபது கேள்விகள் கேட்டு எத்தனை பேர் இருக்காங்க, எந்த மதத்தை சார்ந்த, எந்த ஜாதி, எந்த பிரிவு, எத்தனை நபர்கள் இருக்காங்க, சொந்த வீடா, குடிசை வீடா, வாடகை வீடா, வீட்டுல கரண்ட் இருக்குதா, பாத்ரூம் இருக்குதா, வீட்டுல எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, அரசு வேலையா தனியார் வேலையா, பட்டதாரிகள் இருக்காங்களா, பைக் இருக்குதா, சைக்கிள் இருக்குதா, எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு, இதெல்லாம் வந்து கணக்கெடுப்பு நடத்தினா மாநில அரசு நடத்தணும். மத்திய அரசு இந்த கணக்கு நடத்த முடியாது. அதுதான் நாங்க கேட்கிறோம். அதுதான் கர்நாடகா நடத்துறாங்க, ஆந்திராவிலையும் தெலுங்கானா, ஒரிசா, பீகார்ல இந்த கணக்கெடுப்பு நடத்துறாங்க. இதை வச்சுதான் சமூக நலத்திட்டங்களை கொடுக்குறாங்க. இதை வச்சுதான் இடஒதுக்கீடு அதிகப்படுத்துறாங்க. இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது இதுதான். இப்போ ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இப்போ பட்டியலின மக்கள் இருக்கிறாங்க, பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கு. அதுல மூன்று பெரிய பிரிவுகள் இருக்கு. தேவேந்திர வேளாளர், அருந்ததியர், ஆதிதிராவிடர் இருக்காங்க. அதுல எழுபத்தி எட்டு உட்பிரிவுகள் இருக்கு. அந்த எழுபத்தி எட்டு உட்பிரிவுல யாருக்கு கிடைக்குது யாருக்கு கிடைக்கல எப்படி தெரியும்? கணக்கு நடத்தணும். எம்பிசில நூத்தி பதினஞ்சு சமுதாயம் இருக்கு. அதுல யார் அதிகமா எடுத்துட்டு போறாங்க, யாருக்கு கிடைக்கல, யார் சுத்தமா கிடைக்கல, யாருக்கு கொஞ்சம் கிடைக்குது எப்படி தெரியும்? கணக்கெடுப்பு தான். பிசில நூத்தி நாற்பது சமுதாயம் இருக்கு. அதுல யாருக்கு கிடைக்கல, யாருக்கு கிடைக்கலையோ அவங்களுக்கு கிடைக்க வைக்கிறது தான் சமூக நீதி. அதுக்கு கணக்கெடுப்பு வரணும். அது நான் நடத்த மாட்டேன், எனக்கு அதிகாரம் இல்லைன்னு பொய்ய சொல்ற முதலமைச்சர் பார்த்திருக்கீங்களா? எப்படி பொய் சொல்லுவார் சட்டமன்றத்தில்? சட்டமே இருக்குது. ரெண்டாயிரத்தி எட்டுல நாடாளுமன்றத்துல இயற்றிய சட்டம் இருக்குது. இந்திய புள்ளிய விவரம் சேகரிப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி எட்டு, Indian Statistical Act two thousand eight இருக்கு. அப்புறம் எப்படி திருப்பி திருப்பி ஒரு பொய்ய சொல், ஏன் என்ன பயம் ஸ்டாலின் முதலமைச்சருக்கு? கணக்கெடுப்பு நடத்த என்ன ஆயிட போகுது?
சார் சார் ராமதாஸ் ஐயா எப்படி இருக்காங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
உடல்நிலை எப்படி இருக்கு?
நல்லா இருக்கார், நல்லா இருக்கார்,
ஆஹ் திருமாவளவன் வந்து இன்னைக்கு வந்து நலம் விசாரிச்சிருக்காங்க.
இமேஜ்
நல்லதுதான்.
எதிரெதிர்ப்பு விபத்துல இருந்து
ஏங்க இது வந்து இது வந்து ஒரு ஒரு யாருக்கு உடல் நலம் சரியில்லைன்னா அரசியல் கடந்து எல்லாமே இப்ப பாக்குறது தானே.
சார், நாற்பத்தோரு பேர் மரணத்தை எதிர்கட்சிகள் வந்து சாதகமாக்கி விஜய் ஆதரவு பெற முயற்சிக்கிறாங்க குற்றச்சாட்டு இருக்கு.
புரியல.
கரூர்ல நடந்த நாற்பத்தி ஒரு பேர் மரண சம்பவத்தை எதிர்கட்சிகள் வந்து விஜய் ஆதரவு பெறுவதற்காக ஒரு சூழ்நிலையை மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
அதுனா அதுனா எதிர்கட்சியில் விஜய்க்கு ஆதரவு பெறுகின்ற சூழல் உருவாக்குறதா என்ன புரியல எனக்கு.
விஜய் மீதான அரசியலை கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கான
அதெல்லாம் அது அதாவது மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா இது வரட்டும், விசாரணை நடத்திட்டு இருக்காங்க, விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து failure of the state government ஒரு பக்கம். அடுத்தது வந்து அரசியல் கட்சிகளும் அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்கணும். அடுத்தது பொதுமக்களும் பொறுப்பா நடந்துக்கணும்.
சார் இருபத்தாறு இருபத்தாறு தேர்தல் களம் எப்படி இருக்கும் உங்களுடைய?
அதுதான் சொல்லிட்டு இருக்கேன். நல்லா சூடா இருக்கும். பார்க்க பார்க்க தானே போறீங்க.
அதிமுக பாஜக கூட்டணியில பாமக இடம்.
இந்த கூட்டணி சம்பந்தமா, இந்த தேர்தல் சம்பந்தமா இன்னும் கொஞ்சம் விரைவில் ஒரு முடிவெடுப்போம், உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
சார், இந்த அரசு கேபிள்ல புதிய தலைமுறை.
ஆஹ் அது நேற்று கூட சொன்னேன் நான். அதுல நேற்று சொல்லியிருக்கேன். அதாவது இந்த கரூர் சம்பவத்தை உண்மையான செய்திகளை சொன்ன புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் வந்து அரசு கேபிள்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இது கோழைத்தனமா நான் பாக்குறேன். இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அப்போ நடந்த ஒரு நிகழ்வுல அவரும் இதே தான் சொன்னார், இதே வார்த்தை தான் சொன்னார். அப்ப அதிமுக கோழைத்தனம்னு சொன்னார். இப்ப இவர் மட்டும் நம்ம சொல்லணும் கோழைத்தனம், இவர் இவரும் பண்றாரு செய்தாரு, தப்பு இல்லை. நீங்க தைரியமா சந்திங்க. அது.